NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி தலைவன் தலைவி படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு. சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் சார்பில் டி ஜே தியாகராஜன் வழங்க செந்தில் தியாகராஜன், அர்ஜுன் தியாகராஜன் தயாரிப்பில் பாண்டியராஜ் இயக்கத்தில் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, நித்யா மேனன் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் தலைவன் தலைவி திரைப்படம் ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி உலகம் முழுவதும் திரையரங்கில் வெளியாகிறது. இந்நிலையில் படக்குழுவினரின் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. இதில் படத்தின் தயாரிப்பாளர் டி ஜே தியாகராஜன், தயாரிப்பாளர் செந்தில் தியாகராஜன், நடிகர் விஜய் சேதுபதி, நடிகை நித்யா மேனன், இயக்குனர் பாண்டியராஜ், நடிகர் ரோஹன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் தயாரிப்பாளர் செந்தில் தியாகராஜன் பேசும்போது, மூன்றாவது தலைமுறையாக திரைப்படங்களை தயாரித்து தயாரிப்பாளராக பணியாற்றி வருகிறோம். தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவன் தலைவி அற்புதமான குடும்ப திரைப்படம். இயக்குனர் பாண்டியராஜ் ஒரு சுயம்பு. அவருடைய தனிப்பட்ட முயற்சியில் மிக பெரும் இயக்குநராக உருவாகி உருவாகியிருக்கிறார். திரைப்படங்களும் வெற்றி பெற்ற திரைப்படங்கள் தான். அவர் கதை சொன்ன போது அப்பாவுக்கு பிடித்திருந்தது, எங்களுக்கும் பிடித்திருந்தது. விஜய் சேதுபதியுடன் இணைந்து பணியாற்றுவது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு. அவருடைய புகழ் இன்று சீனா வரை பரவியிருக்கிறது. அவர் நடிப்பில் வெளியான மகாராஜா திரைப்படம் அங்கு இந்தி இந்திய மதிப்பில் எண்பது கோடி ரூபாய் வசூலித்திருக்கிறது. ஹாங்காங்கில் அவர் ஹாலிவுட் நடிகர் டென்சல் வாஷிங்டனுக்கு இணையாக புகழ் பெற்றிருக்கிறார். அந்த அளவிற்கு அவர் ரசிகர்களிடம் சென்றடைந்திருக்கிறார். கொல்கத்தாவிலும் அவரை பற்றி பேசுகிறார்கள். அவர்கள் தமிழ் சினிமா என்றால் விஜய் சேதுபதி தான் என சொல்கிறார்கள். அவருடைய புகழ் எங்களுக்கு மிகவும் பொக்கிஷமாக இருந்தது. அவருடன் இணைந்து பணியாற்றி பெருமிதமாக கொள்கிறோம் என்றார். நாயகன் விஜய் சேதுபதி பேசும்போது, எங்கிருந்து தொடங்குவது தெரியவில்லை. இந்த படத்தின் பணிகள் தொடங்கும் போது ஏராளமான சண்டை சச்சரவுகள் இருந்தன. அதுக்கிடையில் தான் இப்படத்தின் பணி தொடங்கியது. படத்தில் இயக்குனரும் நாயகனும் ஒன்று சேர்ந்து தருணம் இருக்கிறதே, அதை நாங்களே எதிர்பார்க்கவில்லை. இவருடன் இணைந்து பணியாற்றக்கூடாது என்று அவரும் அவரது இயக்கத்தில் பணியாற்றக்கூடாது என்று நானும் இருந்த காலகட்டம் அது. இரண்டு பேருக்குமே இடையில் தனிப்பட்ட முறையில் எந்த கோபமும் இல்லை. ஆனால் அதனால் அழகான தருணத்தில் ஒரு சிறிய பூ எப்படி இயல்பாக மலருமோ அதே போல் எங்களுக்குள் இடையான கோபம் மறைந்து அன்பு மலர்ந்தது. அதன் பிறகு எல்லா விஷயங்களும் படபடவென நடந்தது. கிட்டத்தட்ட இயக்குனர் எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்தே தெரியும். தென்மேற்கு பருவக்காற்று படத்திற்காக தேசிய விருதினை வென்ற போது நாங்கள் இருவரும் சந்தித்து உரையாடி கொண்டிருக்கிறோம் கொண்டு கொண்டிருக்கின்றோம். இப்போது இணைந்திருப்பது எப்படி இருக்கிறது என்றால் ஒரு மிகப்பெரிய வட்டம் நிறைவடைந்தது போல் இருந்தது. இந்த படத்தின் பணிகள் தொடங்கியது ஒரு அற்புதமான அனுபவம். சத்யஜோதி நிறுவனத்தை பற்றி தெரியும். மூன்றாம் முறை படத்தின் மூலம்தான் இவர்கள் தங்களுடைய தயாரிப்பை தொடங்கியிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்ட போது ஆச்சரியமாக இருந்தது. இவர்களின் தயாரிப்பு நிறுவனத்தில் நான் நடித்ததும் இணைந்து பணியாற்றியதும் எனக்கு மிகவும் சந்தோஷம். இந்த நிறுவனத்துடன் முதன் முதலாக நான் இணைந்து பணியாற்றியதை பெருமிதமாக கருதுகிறேன் என்றார். நடிகை நித்யா மேனன் பேசும்போது படத்தை பற்றி விஜய் சேதுபதி ஏராளமான விஷயங்கள் பகிர்ந்து கொண்டார். படத்தில் பணியாற்றிய அனைவருக்கும் கிட்டத்தட்ட ஒரே எண்ணம் தான் இருந்தது. இந்த படத்தில் பணியாற்றிய போது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய சந்தோஷமான அனுபவம். ஒரு படத்தில் நடிக்கும்போது நிறைய பேர் இருப்பார்கள். குறிப்பாக இந்த திரைப்படத்தில் ஏராளமான நடிகர்கள் நடிகைகள் இருந்தனர், தொழில்நுட்ப கலைஞர்கள் இருந்தனர். இந்த படத்தில் அனைவரும் எந்த ஈகோவும் இல்லாமல் ஒரே அலைவரிசையில் இணைந்து உற்சாகம் பணியாற்றினோம். அனைவரும் எளிமையாக இருந்தனர். யாராவது எங்கேனும் ஒரு சிறிய பிரச்சனையை எழுப்பியிருந்தாலும் அது பொருத்தமாக இருந்திருக்காது. அதாவது அந்த அனுபவம் நேர்த்தியாக இருக்காது. அந்த வகையில் இந்த படத்தில் இணைந்து பணியாற்றிய அனுபவம் எனக்கு தனிப்பட்ட முறையில் மிகவும் மகிழ்ச்சி அளித்தது.
இயக்குனர் பாண்டியராஜன் பேசும்போது, ஏறத்தாழ மூன்றரை வருடங்களுக்கு பிறகு பத்திரிகையாளரை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தலைவன் தலைவி என்ற இந்த படத்தின் தலைப்பு தோன்றிய தருணங்களும் அற்புதமானது. இந்த படத்திற்கான கதை தோன்றிய சம்பவங்களும் அழகானது. ஒரு உண்மை சம்பவத்திலிருந்து இந்த கதையை எழுதியிருக்கிறேன். என் மகனுடைய பிறந்தநாள் விழாவிற்காக குலதெய்வ ஆலயத்துக்கு சென்றபோது தான் சந்தித்த இரண்டு கதாபாத்திரங்கள் தான் ஆகாச வீரன், பேரரசி. நேரில் பார்த்ததை படமாக எடுக்க முடியாது. ஆனால் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்று ஒரு ஒரு கேள்விதான் இந்த கதாபாத்திரம். அதன் பிறகு இதை எழுத தொடங்கினேன். எழுத எழுத அது வேறு ஒன்றாக மாற்றம் பெற்றது. அது எழுதும்போது தான் ஆகாச வீரன் என்னும் கதாபாத்திரத்தின் மதிப்பு உயர்ந்தது. ஏனென்றால் ஆகாச வீரன் சிரிக்க வைப்பான், அழ வைப்பான், டார்ச்சர் செய்வான். இவன் எந்த மாதிரியான கேரக்டர் என்று வரையறுக்க முடியாது. பொதுவாக ஹீரோ கேரக்டர் என்றாலே அந்த அதை அதற்கென்று ஒரு வரையறை இருக்கும். இதில் எந்த வரையறையும் இல்லாத ஒரு கதாபாத்திரம் தான் ஆகாச வீரன். இந்த கேரக்டரை எல்லா ஹீரோக்களும் செய்துள்ள இயலாது. இந்த கேரக்டரை விஜய் சேதுபதியால் மட்டும்தான் செய்ய முடியும். அதே மாதிரி சி சீரியஸாகவும் மாஸாகவும் சென்று கொண்டிருக்கும். டக்கென்று அது காமெடியில் முடியும். காமெடியில் சென்று கொண்டிருக்கும் போது அது எமோஷனலாக மாறும். வண்டி ஓட்ட எமோஷன் மாறும். வண்டி ஓட்ட தெரியாமல் வண்டி ஓட்டுவார்களே, அதே போன்றது தான் இந்த கதாபாத்திரம். ஆனால் ரசிக்கக்கூடிய கேரக்டராக இருக்கும், லவ் பண்ணக்கூடிய கேரக்டராகவும் இருக்கும். அந்த கேரக்டர் மீது வெறுப்பு வராது. அதனால் தான் இந்த கேரக்டர் விஜய் சேதுபதி ரசி ரசி செய்திருக்கிறார். படப்பிடிப்பு தளத்தில் அவர் செய்த ஒவ்வொரு விஷயத்தையும் அனைவரும் ரசித்தோம் என்றார். திரைப்படத்தில் விவாகரத்தை பற்றி பேசியிருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் விவாகரத்துகள் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது ஏன் என்ற ஒரு கேள்விதான் இப்படத்தின் கதை. இந்த படம் வெளியான பிறகு விவாகரத்திற்கு நீதிமன்றத்தை நாடியிருக்கும் பலரும் யோசிப்பார்கள். கடைக்குட்டி சிங்கம், நம்ம வீட்டு பிள்ளை ஆகிய படங்களை பார்த்த பிறகு நிறைய அண்ணன் தங்கைகளும் தங்களிடமிருந்து விரோதத்தை மறந்து ஒன்றிணைந்ததாக என்னிடம் பகிர்ந்து கொண்டார்கள். அதேபோல் இந்த படம் வெளியான பிறகு கணவன் மனைவி விவாகரத்து குறித்து ஏதேனும் முடிவு செய்திருந்தால் அதற்கு செல்ல வேண்டுமா என யோசிப்பார்கள். அந்த யோசனையை அந்த படம் வழங்கும் என நம்புகிறேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.